உபியில் துப்பாக்கி சூடு, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் நிர்வாகிகள் ஆலோசனை. உத்தர பிரதேச மாநிலம் சம்பல் மாவட்டத்தில் ஷாஹி மஸ்ஜித் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த நபர்களின் குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் கூறவும், நிலவரங்களை அறிந்து சட்ட உதவிகளை மேற்கொள்ள சென்ற இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் நாடாளுமன்ற உறுப்பினர் குழுவை பாஜக அரசின் காவல்துறை தடுத்து நிறுத்தியது. அதனைத் தொடர்ந்து நேற்று நவம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டெல்லியில் உ பி மாநில முஸ்லிம் லீக் நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. உ பி மாநிலம் சம்பலில் நடந்த போலீஸ் துப்பாக்கிச் சூடு தொடர்பான அனைத்து பிரச்சினைகள் குறித்தும் விரிவான விசாரணை நடத்த தற்போதைய நீதிபதி தலைமையில் நீதித்துறை கமிஷனை நியமிக்க வேண்டும் எனவும், துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு உடனடியாக இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் மற்றும் உ பி முதல்வரை சந்தித்து பேசவும், சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் முடிவு செய்யப்பட்டது. இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தேசிய அமைப்பு செயலாளர் E T Muhammad Basheer M P, தேசிய பொருளாளர் P V Abdul Wahab M P, தேசிய துணைத் தலைவர் அப்துஸ் சமத் சமதானி, வழக்கறிஞரணி ஒருங்கிணைப்பாளர் ஹாரிஸ் பிரான் எம்பி, உ பி மாநில முஸ்லிம் லீக் தலைவர் மதீன் கான், பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் முகம்மது உவைஸ், செயலாளர் நயீம் அன்சாரி, ரிஸ்வான் அன்சாரி, ஷாஹிர் ஷாஜாத், முகம்மது இத்ரீஸ் மற்றும் சல்மான் சைஃபி ஆகியோர் கலந்து கொண்டனர்.